அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழு. உனக்கான பலன் என்றும் உண்டு. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம். எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளே அங்கு பெரிதாக பேசப்படும். எவ்வளவு பெரிய ஆற்றல் உன்னிடத்தில் இருந்தாலும் அடக்கத்தையும் கற்றுக்கொண்டு பணிவுடன் இரு. ஏனெனில் அடக்கமுடையவனின் ஆற்றலுக்கே அர்த்தமுண்டு. உனது துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சி. ஆகையால் எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே. காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்கச் செய்யும். நீ சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும். நிலையில்லா வாழ்வில் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பதை பலர் உணர்வதே இல்லை. உணர்ந்தவர்கள் அமைதியாக உள்ளனர். உணராதவர்கள் ஆர்ப்பரிக்கின்றனர். வாழும் வரை யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்வோம். மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றும் துணிவுடன் போராடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. வசதியாய் இருக்கும் போதே எளிமையாக வாழ கற்றுக்கொண்டால் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டாலும் மனம் ஏங்காது. வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட முயற்சித்து பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைதான். நிமிர்ந்து நிற்பது எல்லாம் பலம் என்றே வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றே முடிவெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். எதற்கும் வருந்தாதே. உனது துன்பங்களுக்கு இங்கு மரியாதை இல்லை. உன்னுடைய வெற்றிக்கே இங்கு மரியாதை. எனவே கலங்குவதை விட்டு வெற்றிக்கான பாதையில் செல்.